வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்த லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. அவங்க ஆட்சியை பிடித்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே அவர்கள் சொன்ன 400 அப்படின்ற இலக்கை அடையலை. அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் சொன்ன 400லாம் வரமாட்டாங்க, ஆனால் 350 கிராஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த இலக்கையுமே அடையலை. மெஜாரிட்டியும் பெறல, 240 அப்படின்ற நம்பர்லேயே சுருங்கிட்டாங்க. ஸோ இது பலரினுடைய விமர்சனத்துக்கும் உண்டாயிருக்குது. ஸோ எதிர்கட்சியில் இருக்கிறவங்க அட்டாக் பண்ணுறது தாண்டி கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க, கட்சி சார்ந்த அமைப்புகள் கிட்ட இருந்துமே வந்துட்டு பலதரப்பட்ட எதிர்ப்புகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அப்படி தான் வந்துட்டு rss vs பாஜக அப்படின்ற மாதிரியான மோதல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்டவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க முடிகிறது. சமீபத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பாகவத் நாக்பூரில் பேசும் பொழுது பாஜக வந்துட்டு பெயரை சொல்லாமல், பாஜக கட்சியினுடைய பெயரை சொல்லாமல், ஆணவத்தில் வந்து செயல்படுறவர்களுக்கு ஜெயிக்க முடியாது, மக்களினுடைய மனதை கவரணும், எதிர்கட்சியினருக்கும் வந்துட்டு அவர்களினுடைய கருத்துக்களையும் கேட்கணும், ஜனநாயக ரீதியாக அவர்களினுடைய கருத்துக்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடாது, மணிப்பூர் சம்பவத்தில் தொடர்ந்து வன்முறை இருக்குது, அதில் கவனம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் பிளவா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் எழுந்திருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்த இப்போயும் வந்துட்டு jp நட்டா இருக்கிறாரு. அவர் மத்திய அமைச்சராக பதவி ஏற்றுட்டார். ஸோ இன்னும் சில நாட்களில் பாஜகவுக்கு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஸோ இவர் jp நட்டா போன மாதம் இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு கொடுத்த பேட்டியில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் bjpக்கும் இருந்த அந்த ஒரு ரிலேஷன் அப்படின்றது வாஜ்பாய் காலத்தில் எப்படி இருந்தது, மோடியினுடைய காலத்தில் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் கட்சி பெரிய அளவில் வளர்ச்சி அடையாமல் இருந்தது, அவர்களினுடைய உதவி எங்களுக்கு தேவைப்பட்டிருந்தது. இன்றைக்கு கட்சி ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்குது, எங்கள் வேலையை நாங்களே பார்த்துக்கிறோம். ஆர்எஸ்எஸ் அப்படின்றது ஒரு கலாச்சார சமூக அமைப்பு. ஸோ அது ஒரு அமைப்பு, அதற்கான வேலையை செய்யறதுக்கு அங்கே ஆட்கள் இருக்கிறாங்க, அவர்கள் அவர்களினுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. bjp கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்றதுனால எங்களுடைய வேலையை செய்யறதுக்கு எங்களுடைய ஆட்களே இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவர்களினுடைய தேவை இல்லாமலே நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த நேரத்தில் அதை வந்துட்டு ஊடகங்கள் பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவே தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தேசிய தலைவர் சொல்லிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போவே வந்துட்டு கான்ட்ரவர்சி அப்படின்றது ஆரம்பிச்சிருந்தது. ஸோ இப்போது ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், அதற்கு அடுத்ததாகவும் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர்கள் அவர்களினுடைய மேகசினாக இருக்கக்கூடிய தி ஆர்கனைசரில் எழுதும் பொழுது ரொம்ப கடுமையாகவே வந்துட்டு ஓப்பனாக பாரதிய ஜனதா கட்சிக்கு நிறைய விமர்சனங்களை சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு அட்வைஸாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் bjpயினுடைய தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக கட்சியை விமர்சித்தவர்கள், கட்சிக்கு எதிராக பலர் செயல்பட்டிருக்கிறாங்க, அவர்களெல்லாம் நீங்கள் கட்சியில் சேர்த்துட்டீங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்திலலாம் வந்துட்டு மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்களை நிறைய பேருக்கு சீட்டு கொடுத்துருக்குறீங்க. சித்தாந்தம் ரீதியாக தொடர்ந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொடுக்காமல் இருக்கிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவறு. நமக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, அதை இழந்துட்டு நம்ம வெற்றியை மட்டும் நோக்கமாக வைத்துட்டு போனோம் அப்படின்னா அது சரிவர இருக்காது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச மாதிரியான மாநிலங்களில் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய சேவகர்கள் சரியாக வேலை செய்யலை, அவர்கள் வந்துட்டு அவர்களை பயன்படுத்திக்கல அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. Maharashtra, உத்தரப்பிரதேசம் ரெண்டுமே உங்களுடைய கோட்டைன்னு சொல்கிறீங்க. அந்த ரெண்டு கோட்டையிலையுமே ஓட்டை விழுந்திருக்கு. அதற்கான காரணம் என்ன? குறிப்பாக வந்துட்டு Maharashtra வில் தேசியவாத congress NCPயை உடைத்தது மக்கள் ரசிக்கலைன்றதை தாண்டி அதையும் ஆர்எஸ்எஸ் வந்து விரும்பலை அப்படின்றத சொல்கிறாங்க. NCPன்ற கட்சி காங்கிரஸுக்கு மாற்றாக தன்னை ஒரு காங்கிரஸ்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியிலேருந்து பிரிந்து வந்தவர்களை நீங்கள் கூட்டணி சேர்த்துருக்கிறீங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறமாவும் NCPயினுடைய ஒரிஜினலான சின்னம் வந்து இப்போது bjp அலைன்ஸில் இருக்கக்கூடிய அஜித் பவாருக்கு தான் இருக்குது. ஸோ அதையும் மக்கள் விரும்பலை. bjpயும் RSSையும் மிக கடுமையாக எதிர்த்தவர்களை நீங்கள் கூட்டணியில் சேர்த்துருக்கிறீங்க. இது நம்முடைய சித்தாந்தத்திற்கு எதிரானது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போகணும் அப்படின்னா அது சரிவர அது நல்லா இருக்காது. அதை தாண்டி தலைமைக்கு துதிப்பாடுவது, ஒரு தலைமையின் கீழே வந்துட்டு செயல்படுவது, தலைமை தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதரை நம்பி போகக்கூடியது, அதுவும் வந்துட்டு நம்முடைய சித்தாந்தத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டுகளை சொல்லி கொஞ்சம் கடுமையான விமர்சனங்களையும் வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நேற்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் கோரக்பூரில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பாகவத்தை 2 முறை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படின்ற தகவலை பார்க்க முடிகிறது. இந்த சந்திப்பு அவங்க பிரைவேட்டாக 2 பேரும் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. 2 சந்திப்பும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரைக்கும் போயிருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த rss bjp மோதல் தேசிய அளவில் வட மாநிலங்களை தாண்டி தென் மாநிலங்களையும் நடந்த சின்ன சின்ன சச்சரவுகளுக்கு காரணமும் இதுதான். சித்தாந்தம் ரீதியாக செயல்பட்ட பழைய தலைவர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. ஸோ இதனால் களத்தில் இறங்கி பல வேலைகளை செய்த முதுபெரும் தலைவர்கள் அவர்கள் வருத்தத்தில் இருக்கிறாங்க. அந்த வருத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த rss theorganizer அவர்களினுடைய அந்த கருத்து வெளிப்பாடு அப்படின்றதும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கத்தில் என்ன சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்ஸே வந்து சில முறை காங்கிரஸுக்கு ஆதரவாலாம் செயல்பட்ட வரலாறு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அமைப்புகளை மாற்றி சிந்திக்கும் பொழுது ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னா அவர்கள் சில காம்ப்ரமைசஸ் செஞ்சு தான் ஆகணும். எப்படி தமிழகத்தில் திராவிடர் கழகம் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்குவாங்க, திமுக அவர்களுடைய ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்குவாங்க. அமைப்புக்கும் கட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். அப்படி இருக்கும் பொழுதும் திராவிடர் கழகம் திமுகவுக்கு எதிராக அதிமுகவோட இணைந்து செயல்பட்ட வரலாறுகளும் இருக்குது. ஸோ அமைப்புகளும் மாறி சிந்திக்கிறாங்க, அவர்களினுடைய சித்தாந்தத்திற்கு தகுந்தவர்களை ஆதரித்த வரலாறும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசியல் கட்சி அப்படின்றது எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி களத்தில் எதிரி என்ன ஆயுதத்தை யூஸ் பண்ணுறானோ அதற்கேற்ற மாதிரியான ஆயுதத்தை பிரயோகித்தால் மட்டும்தான் நமக்கான வெற்றின்றது கிடைக்கும். அந்த நேரத்தில் எல்லாரும் ஒன்றா இருப்போம் அப்படின்ற மாதிரியான சமாதான பேச்சுக்களை களத்தில் வைத்தோம் அப்படின்னா அது வெற்றியை பெற்று கொடுக்காது அப்படின்றது சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் uttar Pradesh அண்ட் Maharashtra, rajastan இந்த மாதிரியான மாநிலங்களில் பாஜகவினுடைய தொண்டர்களும் சரி ஆர்எஸ்எஸ் சேவகர்களும் சரி களத்தில் சரிவர பணியாற்றவில்லை அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. 400 தொகுதிகளை ஜெயிச்சிருவோன்னு மோடி சொன்னார்னா மோடி மட்டுமே ஜெயிச்சுட்டு வந்துடுவாருன்ற ஒரு அசால்ட்டான கூலாக இருந்துட்டாங்க. ஸோ இதுவும் தோல்விக்கு ஒரு காரணம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இப்போவாவது இவ்வளோ நாள் நடந்து முடிஞ்சது நடந்துருச்சு, ஸோ இப்போவாவது நாங்கள் சொல்கிறத கேளுங்க, சில மாற்றங்களை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, மோகன் பாகவத் அவர் நேரடியாக பிரதமரை அணுக முடியலை சில வருடங்களாகவே, அதனால் கூட இப்படி ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் யோகி ஆதித்யநாத் 2 முறை சந்தித்து பேசியிருக்கிறார்ன்ற தகவலை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதற்கடுத்து தான் என்னென்ன மாற்றங்கள் வரும், ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து என்ன மாதிரியான விமர்சனங்கள் அடுத்து வரும் நாட்களில் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்ருக்கிறோம். ஸோ இது வந்து சித்தாந்தம் ரீதியாக கட்சியை இன்னமும் சித்தாந்தம் ரீதியாக தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு கருத்தை தான் வைக்கிறாங்க அப்படின்றத தான் வந்துட்டு வெளியிலிருந்து ஒரு பார்வையாளராக நம்மளால் பார்க்க முடிகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.